ஒரு திட்டமிட்ட இன அழிப்பாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் ஒரு காத்திரமான உரையொன்றை அங்கே பாராளுமன்றத்துக்கு ஆற்றியிருந்தார் ஜனாதிபதியை நோக்கி. இந்த அனுரகுமார அரசாங்கத்துக்குள் இதுக்கு காத்திரமான நீதி கிடைக்கும் என்று நான் நம்பவில்லை. தற்போது தமிழர் தாயகத்தில் மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக இருப்பது செம்மணி மனித புதைகுழி விவகாரம். இந்த செம்மணி ம மனித புதைகுழி விவகாரம் என்பது ஒரு புதிய விடயம் அல்ல. அது சந்திரிகா ஜனாதிபதியாக இருக்கிற போது அந்த விவகாரம் அங்கு அரங்கேற்றப்பட்டது. ஆனால் அதனுடைய உண்மைகள் பாரிய அளவில் தற்போதுதான் வெளிவந்து கொண்டிருக்கிறது இந்த அகழ்வுகள் மூலம். இன்று வரை நூற்றி நாற்பத்தி ஐந்து எலும்புக்கூடுகளுக்கு அதிகமான எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்கேனிங் இயந்திரத்தின் மூலமாக மேலும் பல அதிர்ச்சிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஆய்வறிக்கைகள் வந்தால் மேலதிகமாக இன்னும் உணரக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்தில் அன்றைய காலகட்ட பரப்பில் அந்த கோப்ரலாக இருந்த சோமரட்ன ராஜபக்ச ஒரு மிக முக்கியமான ஒரு சாட்சியமாக தற்பொழுது இருக்கிறார். அவர் தற்பொழுது சிறையில் இருந்தாலும் அவருடைய அந்த வாக்குமூலம் அவருடைய மனைவி மூலமாக ஒரு கடிதமாக எழுதப்பட்டு தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கடிதம் பல உண்மைகளை தமிழர் தாயகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது. உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கு இராணுவ தரப்புகள் ஊடாக இராணுவ தரப்பின் ஊடாக இந்த விவகாரம் வந்திருப்பது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் நினைக்கிறேன் நீதிக்கான ஒரு கதவு திறப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம். ஏனென்றால் கடந்த காலத்தில் யுத்த காலத்தில் தமிழர் தாயகத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட அனைவரும் இப்படி இராணுவ முகாம்களில் கொண்டு செல்லப்பட்டு அடித்து பல்வேறு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு நிர்வாணமாக புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த செம்மணி விவகாரத்தில் சோமரட்ன ராஜபக்ச சொல்லுகின்ற அந்த விவ விடயம் வந்து மிக பெரும் ஆதாரமாக இருக்கிறது. வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் இப்படித்தான் இராணுவ முகாம்களுக்குள் தாக்கப்பட்டிருக்கிறார். வடகிழக்கில் பெரும்பாலான பழைய இராணுவ தளங்களும் சரி, இறுதி யுத்தத்தின் பின்னர் முல்லைத்தீவில் அமைக்கப்பட்ட இராணுவ தளங்களும் சரி, எல்லாமே மனித எலும்பு கூடுகள் புதைக்கப்பட்ட இடங்களாகத்தான் இருக்கிறது. காரணம், இறுதி யுத்தம் முடிந்த சில ஆண்டுகள் கழிந்து முன்னாள் மனித உரிமை பேரவையினுடைய ஐநா மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் நவநீதம் பிள்ளை அவர்கள் வருகை தந்த போது, அவர் வருகிறார் என்ற உடன் அன்றைய காலகட்ட பரப்பில் முள்ளிவாய்க்காலில் இருந்த அத்தனை எலும்புக்கூடுகளும் அள்ளப்பட்டு இராணுவ முகாம்களுக்கு கொண்டு சென்றுதான் புதைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆகவே இப்படியான விடயங்கள் எல்லாம் இந்த சோமரட்ன ராஜபக்சவினுடைய மனைவியின் கடிதம் மூலமாக வெளிப்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு பிரதானமான உண்மை அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருப்பது, தங்களுக்கு சர்வதேச நீதி, சர்வதேச விசாரணை ஒன்று நடந்தால் தாங்கள் வந்து சாட்சியம் அளிக்க தயாராக இருக்கிறோம் என்று. அந்த கடிதத்தில் சொல்லப்பட்ட மிக பிரதானமான விடயம் என்னவென்றால், உண்மையாக குற்றமிழைத்த இராணுவ தளபதிகள், உயர் அதிகாரிகள் எல்லாம் சுதந்திரமாக வெளியில் இருக்கிறார்கள். தங்களைப் போல அப்பாவிகள், அதாவது அந்த உடலங்களை தந்து புதைக்க சொல்லித்தான் தங்களுக்கு தந்ததாகவும் மண்ணில் அப்படியான தன்னை போல ஐந்து பேர் தான் இப்பொழுது இருபத்தொன்பது ஆண்டுகளாக சிறையில் இருப்பதாக அந்த சோமரட்ன ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். அவர் அதன் மூலம் சொல்ல வார உண் ஒரு செய்தி என்னவென்றால், இந்த உள்நாட்டு நீதிமன்றத்துக்குள் அப்படியான பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நீதி இல்லை. ஆகவே இதில் ஒரு திட்ட தெளிவான ஒரு உண்மை ஒன்று வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்நாட்டில் நீதி இல்லை, சர்வதேச விசாரணை மூலம்தான் நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இது மாத்திரமல்ல, இது ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலை என்பதும் சோமரட்ன ராஜபக்சவின் மனைவியினுடைய கடிதத்தின் மூலமாக வெளிப்படுகிறது. ஆகவே தமிழர்கள் என்ற காரணத்துக்காகத்தான் குழந்தையிலிருந்து முதியவரிலிருந்து பெண்களிலிருந்து ஆண்கள் வரை கொல்லப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே இது என்ன காரணத்துக்காக கொல்லப்பட்டார்கள் என்ற அர்த்தம் இல்லை என்று யாரும் புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த இனத்தை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அந்த இன அழிப்பு தான் அங்கு நடந்திருக்கிறது. ஏனென்றால் குழந்தைகள் போராட்டத்துடன் சம்பந்தப்பட்டவர்களா, அல்லது அரசாங்கத்துக்கு எதிராக போராடினார்களா, அல்ல இராணுவத்துக்கு எதிராக ஆயுதத்தை தூக்கினார்களா கை குழந்தைகள்? இல்லவே இல்லை. ஆகவே இது ஒரு திட்டமிட்ட இன அழிப்பாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இன்று நான் நினைக்கிறேன், இந்த அனுரகுமார அரசாங்கத்துக்குள் இதுக்கு காத்திரமான நீதி கிடைக்கும் என்று நான் நம்பவில்லை. ஏனென்று சொன்னால், காத்திரமான நீதி கிடைக்குமாக இருந்திருந்தால் இன்றைக்கு அவர்கள் நீதித்துறையினூடாக, நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் ஒரு காத்திரமான உரையொன்றை அங்கே பாராளுமன்றத்துக்கு ஆற்றியிருந்தார் ஜனாதிபதியை நோக்கி. அதாவது நீதித்துறை வந்து பாதிக்கப்பட்ட மக்களையும் இந்த செம்மணி விவகாரத்துடன் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் மறைமுகமான எச்சரிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அங்கு வந்த மனித உரிமை ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை உணர்ச்சி வசப்படாதீர்கள், இதற்கு நீங்கள் அவசரப்படாதீர்கள் என்ற நோக்கத்திலும் இதை நீங்கள் ஒரு மெதுவான மென்மையான போக்கில் கையாள வேண்டும் என்ற அறிவுரை சொல்லுகிற அளவுக்கு அவர்கள் அங்கு வந்திருக்கிறார்கள். அவை அப்படியான அறிவுரை ஒன்று பாதிக்கப்பட்ட மக்களை நோக்கி மனித உரிமை பேரவை ஆணைக்குழு அதிகாரிகள் சொல்ல வேண்டிய தேவை இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஆதாரங்களை உரிய முறையில் எடுத்து அதற்குரிய விசாரணைகளை நடத்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர இப்படியான செயற்பாடுகளை செய்யக்கூடாது. ஆகவே இந்த ஆரம்பத்தில் இந்த சித்துப்பாத்தி, அதாவது செம்மணி சித்துப்பாத்தி விவகாரத்தை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்ற அந்த வழக்கு தொடுநர் புலனாய்வு புலனாய்வாளர்களால் விரட்டப்பட்டிருக்கிறேன் மிரட்டப்பட்டிருக்கிறேன். அதை விட ஒரு வாகனம் அதாவது ஆளில்லா நேரத்தில் அங்கு உலா வந்தது. அந்த வாகனத்தினுடைய நம்பர் மக்களால் எடுத்து கொடுக்கப்பட்டது. இட்டவரை அதுக்கான விசாரணைகள் இல்லை. ஆகவே அதுக்கான விசாரணைகள் இல்லாத போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது நியாயமான நீதி இங்கு கிடைக்கும் என்பது நாங்களை பொறுத்தவரை நம்புவது எங்களுடைய முட்டாள்தனம். ஆகவே இந்த விடயத்தில் உள்நாட்டுக்குள் நீதி இல்லை. இது சர்வதேச ரீதியாக ஒரு சரியான விசாரணை பொறிமுறைக்குள் உட்படுத்தப்படும். இது நாங்கள் கூறுவதை விட இந்த புதைகுழியுடன் தொடர்பட்ட சோமரத்ன ராஜபக்சவினுடைய மனைவியினுடைய கடிதமே மிகப்பெரிய ஒரு சான்று இந்த விவகாரத்துக்கு உள்நாட்டுக்கு நீதி இல்லை என்பது.